chapathi சாப்பிடும் பொழுது இந்த உணவை சேர்த்து சாப்பிட்டா உயிருக்கே ஆபத்தாம். மக்களே உஷார். பொதுவாக சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் மற்றும் கொலஸ்ட்ரால் அதிகம் இருப்பவர்கள் சப்பாத்தி உணவாக எடுத்துக்கொள்வார்கள். ஏனென்றால் சப்பாத்தி கொலஸ்ட்ராலை குறைக்கும். மேலும் அரிசி வகையை சார்ந்தது இல்லை என்று பலரும் சப்பாத்தி எடுத்துக்கொள்வது உண்டு. சப்பாத்தி சாப்பிடுவது நல்லதுதான். ஆனால் அதனுடன் இந்த உணவை சேர்த்து சாப்பிட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? சிலர் சப்பாத்தி மட்டும் விரும்பி சாப்பிடுவார், சிலர் சாதத்தை மட்டும் விரும்பி சாப்பிடுவார்கள். இன்னும் சிலரோ இவை இரண்டையும் ஒன்றாக சாப்பிட விரும்புகிறார்கள். மேலும் இது உடலுக்கு நிறைய சத்துக்களை கொடுக்கும் என்றும் நம்புகிறார்கள். ஆனால் இவை இரண்டையும் ஒன்றாக சாப்பிடவே கூடாது என்று எச்சரிக்கின்றனர் நிபுணர்கள். அப்படி மீறி சாப்பிடுவது உடலுக்கு தீங்கு விளைவிக்குமாம். உண்மையில் இவை இரண்டிலும் பல்வேறு சத்துக்கள் நிறைந்துள்ளன. எனவே சப்பாத்தி மற்றும் அரிசியை ஒன்றாக சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்கின்றனர். சப்பாத்தி மற்றும் சாதம் ஒன்றாக சாப்பிட்டால் உடலில் சர்க்கரையின் அளவை வேகமாக அதிகரிக்கச் செய்யும். இதனால் நீரிழிவு நோயின் அபாயம் அதிகரிக்கும். மேலும் சாதம் மற்றும் சப்பாத்தி ஒன்றாக சாப்பிடுவது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஆபத்தாக கருதப்படுகிறது. சப்பாத்தி மற்றும் சாதம் ஒன்றாக சாப்பிட்டால் குடலில் நொதித்தல் பிரச்சனை ஏற்படுகின்றன. இதனால் இது கிளைசமிக் குறியீடு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இதன் காரணமாக அஜீரண பிரச்சனை ஏற்படுமாம். சப்பாத்தி, சாதம் அவை இரண்டையும் கார்போஹைட்ரேட்டின் ஆதாரமாகும். எனவே இவற்றை ஒன்றாக சாப்பிட்டால் செரிமான அமைப்பில் கூடுதல் சுமையை ஏற்படுத்தும். இது வாயு, அமிலத்தன்மை மற்றும் மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எனவே இவை இரண்டையும் குறைந்தது இரண்டு மணி நேர இடைவெளியில் சாப்பிடலாம். மேலும் நீங்கள் ஒரு நேரத்தில் ஏதாவது ஒன்றை மட்டும்தான் சாப்பிட வேண்டும். அதாவது நீங்கள் சாதம் சாப்பிடுகிறீர்கள் என்றால் சாதம் மட்டும் சாப்பிடுங்கள், அல்லது சப்பாத்தி சாப்பிடுகிறீர்கள் என்றால் சப்பாத்தியை மட்டும் சாப்பிடுங்கள். இப்படி செய்வதன் மூலம் இரண்டு தானியங்களில் இருந்தும் முழு சத்தும் உங்கள் உடலுக்கு கிடைக்கும். இதனால் அஜீரணம், வாயு போன்ற பிரச்சனைகள் ஏற்படாது. சப்பாத்தி சிறுவர்கள் விரும்பி சாப்பிடுவார்கள். இரவு நேரங்களில் சப்பாத்தி அதிகமாக சாப்பிடுவதால் செரிமான பிரச்சனை ஏற்படும். ஆதலால் சப்பாத்தியை அளவோடு சாப்பிடுங்கள்.
சாப்பிட்றாங்க. இப்போ வர்றது கிடையாதுல்ல. இது நிறைய பேர் இதெல்லாம் பழையங்காலத்து மிட்டாய். கையில் வாட்சி கட்டும், பாம்பு கட்டும், தேள் கட்டும், பல்லி கட்டும், குச்சிலேனா ரோஸ் மாதிரி செய்வோம். இது குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இப்போ வந்தது கிடையாதுல்ல. இது நாற்பது ஐம்பது வருஷமாக கிடக்குது. பரம்பரை பரம்பரையாக செய்யணும். இதெல்லாம் எலுமிச்சை பழம், சர்க்கரை, மைதா எல்லாம் பாவு எடுக்கிறது. கடாய் வச்சு பாவு எடுத்து ஆறுன பிறகு இந்த கவரில் ஊற்றி மறுபடியும் கொம்பில் சுற்றி இந்த கையிலனா வாட்சி கட்டுவோம். மோந்திரம், பாம்பு, தேள், பல்லி எது கேட்டாலும். அப்போ நாங்கள் விற்க சொல்ல வந்து பத்து காசு நாலுலாம். இப்போ ஒரு மிட்டாய் வந்து முப்பது ரூபா. கையில் கட்டி விட்டா இருபது ரூபா, குச்சிலேனா ரோஸ் மாதிரி முப்பது ரூபா. இப்போல்லாம் செய்கிறவங்களே கிடையாது நிறைய பேர்.
இந்த பஞ்சு மிட்டாய் விற்றுந்தாங்களா அதெல்லாம் விற்கக்கூடாது. அது கவரில் போட்டால் சாய்க்கிற அதிகம் ஆகிடும். இதனா வயிட்டு வருதுல இது சாப்பிட்லாம். இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது மாமூலாக வயிட்டு மிட்டாய் தானே. என்னன்னா கொஞ்சோண்டா போடுவோம் இதில் பாவை இந்த மாதிரி வரும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.